வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முருகன் வந்து பேசுகிறாங்க, என்னோடய அம்மாவோட ஃபோட்டோ இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, டேய் இருடா, உங்கள் அம்மாவோட ஃபோட்டோ வந்து இருக்குடா அப்படின்னு சொல்லி லட்சுமி அம்மா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன அத்தை சொல்கிறீங்க, இவரோட அம்மாவோட ஃபோட்டோ வந்து இருக்கா, நாங்கள் கூட இத்தனை நாள் வரைக்கும் பார்த்ததே இல்லைங்கிற மாதிரி ரேவதி வந்து கேட்கும்போது, ஆமாம்மா இருக்குது, இவன்கிட்ட கொடுக்கணுன்னு நாங்கள் வந்து மறந்துட்டோம், அது ஒரு ட்ரங்க் பெட்டியில் தான் இருக்குது, அதுவும் ஸ்டோர் ரூம்குள்ளே வந்து இருக்குங்கிற விஷயத்த வந்து சொல்லிடுறாங்க. அப்படியா, நீ மட்டும் போகாத தன்னந்தனியாக, கூட நம்ம அஞ்சலியும் துணைக்கு வந்து கூட்டிகிட்டு போங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம லட்சுமி அம்மா. இல்லை இல்லை அஞ்சலி வர வேணாம், நான் மட்டும் போயிட்டு வரேன். அண்ணா இருண்ணே, நீ மட்டும் போக வேணாம், நானும் வரேன். ஏன்னா அஞ்சலிக்கு தான் அந்த ஃபோட்டோ எங்கே இருக்குது ஏது இருக்குங்கிற எல்லா விஷயமும் வந்து தெள்ள தெளிவாக தெரியும். இப்போ வீடெல்லாம் வேற மாற்றி மாற்றி வச்சுருக்கோம்ல, எந்த பெட்டியிலம்மா இருக்குது எனக்கு புரியலையே. ஏண்டி பாட்டியோட பெட்டி இருக்குல்ல? ஆமாம், பரன் மேலே பாட்டியோட பெட்டி இருக்கே, அந்த பெட்டிக்குள்ளே தான் அந்த ஃபோட்டோ வந்து இருக்குது. அந்த பெட்டியை மட்டும் முருகன்கிட்ட வந்து காட்டிடுங்கிற மாதிரி சொன்னேன். சரிண்ணே வா போகலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, நாளுக்கு நாள் நம்ம வீட்டில் என்ன நடக்குதுன்னே தெரிலங்கிற மாதிரி மகேஷ் மாட்டுக்கும் யோசிச்சுட்ருக்காங்க. அப்போன்னு பார்த்து கார் ஓட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் முருகனோட அம்மாவோட ஃபோட்டோவை நானும் இன்றைக்கி பார்க்க போகிறேன், எங்கள் அம்மாவோட ஃபோட்டோவை பார்க்க போகிறேன் நான் சொல்லிவிட்டு முருகனும் ரொம்ப ஆர்வத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. அப்படியே இவங்க ரெண்டு பேரும் காரில் வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம முருகனும் அஞ்சலியும் மகேஷோட கார் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. இந்த விஷயம் வந்து மகேஷுக்கு வந்து தெரியல. அவர் மட்டும் கேஷுவலாக வந்து வந்துகிட்டு இருக்காங்க. வந்துக்கிட்டு இருக்கிறப்ப வீட்டுக்கு வராங்க நம்ம மகேஷ். வீட்டுக்கு வந்தோடனே கேட்குறாங்க, என்னது அஞ்சலி எங்கே இருக்கா? வந்தோடனே துரு துருன்னு வந்து ஓடிக்கிட்டே இருப்பா, அஞ்சலியே காணோம். அதுவா மாப்பிள்ள, அஞ்சலியும் நம்ம முருகனும் நம்மளோட வீட்டுக்கு வந்து போயிருக்காங்க. சரி சிவராமன் வீட்டுக்கு போயிருக்காங்க, எல்லாம் ஓகே தான், எதுக்கத்த போயிருக்காங்க? அது முக்கியமான விஷயத்துக்கு மாப்பிள்ள, நீங்கள் உட்காருங்க, முதல்ல சாப்பிடுங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, என்ன காரணத்தை, முக்கியமான விஷயம்னா என்ன அப்படின்னு நம்ம மகேஷ் வந்து துருவி துருவி கேட்ட உடனே, நம்ம முருகனோட அம்மா இருக்காங்கல்ல, இவ்வளோ நேரம் கேஷுவலாக வந்து விசாரிச்சுட்டு இருந்த நம்ம மகேஷ் முருகனோட அம்மா சமாச்சாரம்னு சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுது. அச்சோச்சோ சொல்லுங்க அத்தை, அவங்களுக்கு என்ன, அவங்க எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிக்க தான் முடியலையே, அவங்கள எப்படி கண்டுபிடிக்க முடியும்? இல்லைப்பா இனிமேட்டு ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். என்ன சொல்கிறீங்க? முருகனோட அம்மாவோட புகைப்படத்தை நாங்கள் ஆல்ரெடி ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியே வந்து எடுத்துட்டோம். முருகன்கிட்ட கொடுக்கலான்னு பார்க்கறதுக்குள்ளேயே சிவராமனுக்கு இது மாதிரி ஆயிடுச்சு, பாட்டிக்கு இது மாதிரி ஆயிருக்கு, நாங்கள் மறந்துட்டோம். அஞ்சலியும் நம்ம முருகனும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த ஃபோட்டோவை வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து போயிருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் ஃபோட்டோவை வந்து பார்த்துருவாங்க அப்படின்னு சொல்லும்போது, அச்சோச்சோ அஞ்சலிக்கு ஆல்ரெடி என்னோட அம்மாவை பார்த்துருக்கா. இன்னொன்று இப்போ அஞ்சலி வந்து இல்லை, அதனால எனக்கு கொஞ்சம் சந்தோஷமான விஷயந்தான். இருப்பினும் முருகனுக்கு அம்மா யார் என்ன எதுன்னு தெரியவே கூடாது. மகேஷ் மாட்டுக்கு மாடிக்கு வந்துடுறாங்க. என்னடா நமக்கு மட்டும் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பிரச்சனை வந்து வருது, இந்த குடும்பம் சும்மாவே இருக்க மாட்டாங்களா? இந்த வீட்லேயே தங்க சொல்லிட்டேன், கோடிக்கணக்கான ரூபா சொத்து எல்லாமே நம்ம வீட்டில் இருக்குது, அதை அனுபவிக்கிறத விட்டுட்டு ஒவ்வொரு நாளைக்கும் நமக்கு குடைச்சல் கொடுக்கறதே வேலையாக வச்சுருக்காங்க. என்னோட அம்மாவும் முருகனோட அம்மாவும் ஒன்றுங்கிற விஷயம் எக்காரணம் கொண்டும் தெரியக்கூடாது. அப்படி தெரிஞ்சிச்சுன்னா நான் யார் என்ன ஏதுங்கிற விஷயம் எல்லாமே இந்த குடும்பத்துக்கு வந்து தெரிஞ்சிடும். அஞ்சலி இல்லைங்கிற விஷயத்த வந்து நினச்சி சந்தோஷப்படுறதா இல்லை இவங்க அந்த ஃபோட்டோவை காட்டி விளம்பரம்லாம் பண்ணி வெற்றியும் துளசியும் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா முருகனோட அம்மா எங்கே இருக்காங்கன்னு அப்புறம் அவங்க வந்து சொல்லுவாங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் மகேஷ் தான், என்னை இத்தனை நாளாக வந்து அடைச்சி வச்சுருந்தானே எல்லாத்தையும் வந்து சொல்லுவானே, இதெல்லாம் நமக்கு தேவையா? கடவுளே எனக்கு மட்டும் ஏன்பா வந்து டிசைன் டிசைனாக வந்து பிரச்சனை கொடுக்குறீங்க? இப்போதைக்கு இங்கேருந்து போகணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? நம்ம இங்கேருந்து போகவும் முடியாது. போனால் அடிக்கடி நம்ம வெளியில் போகிறப்ப அஞ்சலிக்கும் முருகனுக்கும் பிரச்சனை வருதுங்கிற விஷயத்தையும் கண்டுபிடிக்கிறாங்க. அத்தை எனக்கு ஒரு முக்கியமான கால் வருது, நான் ரூமில் வந்து பேசிகிட்டு இருப்பேன், ஒரு ஒன் ஹவருக்கு என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, மீட்டிங் நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொன்னோன்னே அப்படியே ரூமை வந்து கதவை தாப்பா போட்டுட்டு யாருக்கும் தெரியாமல் பின்பக்கமாக வந்து இறங்கி முருகன் வீட்டுக்கு வேக வேகமாக போகலான்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து பைக் எடுத்துகிட்டு அப்படியே வந்து கிளம்புறாப்புல. என்னது மாப்பிள்ளை ஏன் இப்படியெல்லாம் எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க, கொஞ்சம் கூட வந்து சாப்பிடக்கூட மாட்டேங்கிறாரே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப எப்படி இருந்தாலும் சீக்கிரம் போகணும். முருகனும் அஞ்சலியும் போய் எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு முன்னாடியே வந்து கேட்டிருக்காங்க. பத்து நிமிஷம் தான் ஆச்சுங்கிறாங்க. எப்படி இருந்தாலும் அவங்க போகிறதுக்குள்ளே நம்ம போயிடலான்னு சொல்லிட்டு வீட்டு வாசலுக்கு பைக் வைக்காமல் பின்பக்கமாக வந்து காம்பவுண்டுக்கு பின்னாடி பைக்கை நிப்பாட்டிட்டு செவரு ஏறி குதிச்சு அப்படியே வராப்புல. என்ட்ரன்ஸ் கதவு இருக்குது, அந்த கதவை வந்து டக்குன்னு அடித்து திறந்துடுறாப்புல. உள்ளே போய் பார்க்குறாங்க. இந்த ஃபோட்டோவை நான் எங்கே ஏதுன்னு கேட்க மறந்துட்டேனே, எல்லாத்தையும் கேட்டால் இங்கே ஃபோட்டோ காணாம போச்சுன்னா கண்டிப்பாக என்ன இல்லை கேட்பாங்க. இப்போ இவ்வளோ பெரிய வீட்டில் அந்த ஃபோட்டோ எங்கே இருக்குன்னு எப்படிடா கண்டுபிடிக்க முடியும்? நான் இருக்கும்போது அந்த ஃபோட்டோ எங்கே இருக்குன்னு சொல்லிடக்கூடாதா? நான் டக்கு புக்குன்னு எடுத்துகிட்டு நான் போயிருப்பேனே. இப்போ நான் இவ்வளோ பெரிய வீட்டில் நான் எங்கேருந்து அந்த ஃபோட்டோவை தேட போகிறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ரூமுக்காக வந்து போகிறாங்க. நிச்சயம் பொதுவான இடத்துல வந்து இருக்க வாய்ப்பே இல்லை, ஏதாவது ஸ்டோர் ரூமில் எதுவும் போட்டு வச்சுருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பீரோவாக வந்து திறந்து பார்த்துக்கிட்டு புடவையெல்லாம் நவுத்தி பார்த்துக்கிட்டு ஃபோட்டோ இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அஞ்சலியும் முருகனும் ஆல்மோஸ்ட் தன்னோட வீட்டுக்கு வந்து நெருங்கிட்டாங்கன்னே சொல்லலாம். அப்போன்னு பார்த்து யதார்த்தமாக இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் எங்கள் அம்மாவோட ஃபோட்டோவை பார்க்க போகிறேன், அஞ்சலி நான் எவ்வளோ தெரியுமா சந்தோஷமாக இருக்கேன், ஆமாம் நானும் சந்தோஷமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வரப்போ வீட்டு கதவு திறந்துருக்கிறது தெரியுது, பூட்டு வந்து உடஞ்சிருக்கு. இதை வந்து பார்த்துட்றாங்க. அண்ணா வீட்டுக்குள்ளே யாரோ ஒருத்தவங்க இருக்காங்கன்னு நல்லாவே தெள்ள தெளிவாக தெரியுது. அவங்களுக்கு அந்த ஃபோட்டோ கூட தேவைப்படலாம். நீ என்ன பண்ணுறன்னா முதல்ல அந்த ஃபோட்டோ எங்கே இருக்குது ஏது இருக்குன்னு பாரு. அம்மா சொல்லியிருக்காங்களா பாட்டியோட பெட்டி அந்த ரூமில் தான் இருக்குது, நீ போய் பாருன்னொன்னே என்னடா அது நம்மளை மீறி ஏதோ ஒரு பேச்சுக்குரல் வந்து கேட்குதே அப்படின்னு மகேஷ் வந்து யோசிக்கிறாங்க. இருப்பினும் வேறு ஏதாவது இருக்குன்னு சொல்லிட்டு சத்தமே போடாமல் அந்த ஃபோட்டோவை வந்து எடுத்து பாருண்ணே அப்படின்னு சொல்லிட்டு பதுங்கி பதுங்கி முருகனும் வந்து போயிட்டுருக்காங்க. அஞ்சலி வந்து இங்கே வேறு யாரும் இருக்காங்களா என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம அஞ்சலியும் அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். எப்போதும் போல் மகேஷ் வந்து வேறு மாதிரி ஒரு கெட்டப்பில் தான் வந்திருக்காப்புல. அவரும் ஒரு பக்கம் தெள்ள தெளிவாக வந்து தேடிக்கிட்டு இருக்கிறப்ப அந்த ரூமில் வச்சு கதவை சாத்துறது தான் இங்கே இருக்கிற ஒரே வழி. அவன்கிட்ட நின்று மல்லு கட்டுறதெல்லாம் ஆகாத வேலை அப்படின்னு அஞ்சலி புத்திசாலித்தனமாக வந்து எப்போதும் போல் யோசிச்சுட்டு எந்த ரூமில் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ரூமுக்காக வந்து பார்க்குறப்ப ஒரு ரூமில் டக்குன்னு வந்து சத்தம் வந்து கேட்டுருது. ஒருவேளை அந்த இடத்துல முருகன் இருப்பாரோ, முருகன் இருந்திருந்தா நிச்சயம் அந்த ஒரு நபர் வெளியில் வந்திருப்பாங்கன்னு சொன்னோன்னே மகேஷை அந்த ரூம்குள்ளேயே வச்சு கதவை வந்து தாப்பா போட்டுட்டாங்க. ஏய் யாரு நீ? டேய் நீ யாருடா முதல்ல, எங்கள் வீட்டில் என்னடா அடிக்கடி வந்து தேடிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி நம்ம அஞ்சலி ஜன்னல் வழியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்னது இது உன்னோட வீடா, நீ இன்னைக்கு வசமாக வந்து சிக்கிட்டடா, இப்பயே நான் அதிகாரிக்கு ஃபோன் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு மாசாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. முருகன் அப்பன்னு பார்த்து அவங்க அம்மாவோட ஃபோட்டோ வந்து எடுக்கலான்னு சொல்லிட்டு தேடு தேடுன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஃபோட்டோவை வந்து கையில் எடுக்கலான் இருக்காங்க. அந்த பெட்டியை வந்து திறந்துட்டாங்க. ஃபுல்லாக வந்து தேடு தேடுன்னு தேடுறப்ப அவங்க மகேஷ் இருக்காங்களே அவங்க கதவை வந்து டப்பு டப்புன்னு வந்து தட்டிக்கிட்டு இருக்காங்க. இவன் உதைக்கிற உதைய பார்த்தா கதவு ஆட்டோமேட்டிக்காக திறந்துடும் போலையே. அண்ணன் சீக்கிரண்ணே அம்மாவோட ஃபோட்டோவை வந்து பாருண்ணே அப்படின்னு சொன்னோன்னே, என்னது அம்மாவோட ஃபோட்டோ அங்கே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப டக்குன்னு ஃபோட்டோவை எடுத்து முருகன் பார்த்துட்டாங்க. பார்த்த உடனே ஃபீல் பண்ணி அழு அழுன்னு அழுதுகிட்டு இருக்காங்க. நம்ம முருகன் செம சென்டிமெண்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. முருகனோட அம்மாவோட ஃபோட்டோவை நம்ம அஞ்சலி பார்த்துட்டாங்கன்னா மகேஷோட அம்மா தான் முருகனுக்கும் அம்மாங்கிற விஷயம் எல்லாமே தெரியும். இதுக்காக தான் முருகனுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரான்னு ஏகப்பட்ட ட்விஸ்டெல்லாம் வந்து ரிலீவ் ஆக போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.